அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசை தினத்தன்று கல்லுப்பு பரிகாரம் இப்படி செய்து பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரும். இந்த ஆடி அமாவாசை வருகின்ற வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்று நமக்கு ஆடி அமாவாசை. இந்த தினத்தன்று நம் கல்லுப்பு பரிகாரம் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா காலை 6 மணிக்கு மேலே நம்ம செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் என்னென்ன பொருட்கள் சேர்த்து நம்ம செய்வதனால் நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுடைய முன்னோர்களை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரம் செய்தால் மட்டுமே நமக்கு 100% நல்ல பலன் கிடைக்கும். இதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு மஞ்சள் துண்டு, அதாவது மஞ்சள் பொடி அல்லது மஞ்சள் விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் துண்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு 1 ரூபா நாணயமாக 11 நாணயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த கல்லுப்பு மேலே வச்சுருங்க. வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதலை எழுதி ஒரு பேப்பரில் எழுதி அதையும் உள்ளே வச்சு நீங்கள் முடிச்சு போல் கட்டி உங்களுடைய நிலை வாசலில் கட்டி விட்டுருங்க. இப்படி கட்டி விடுவதனால உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நல்ல பலன் கிடைக்கும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அதுவும் சரியாகும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகும். உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். எந்த வேண்டுதல் வேண்டுமானாலும் நம்ம வைத்து எழுதலாம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை, மற்ற எது பிரச்சனை இருந்தாலும் அதை எழுதி நிலைவாசலில் கட்டி வைக்கும்போது உங்கள் குலசாமியை சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் நிலைவாசலில் தான் நம்ம கட்ட வேண்டும். அங்கே கட்ட ஒரு வேளை முடியல அப்படி இருப்பவர்கள் மட்டும் பூஜையில் வச்சுருங்க. உங்கள் குலசாமியை நினச்சி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி உங்கள் முன்னோர்களை வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சுருங்க. சீக்கிரமாக வேண்டுதல் நிறைவேறும். அமாவாசை அன்று இது கட்டாயமாக செய்து பாருங்கள். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி காலை நேரத்தில் வந்து நிலைவாசலில், மாலை நேரத்திலும் நிலைவாசல் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுருக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அமாவாசை தினத்தன்றும் உணவு சமைப்போம் பார்த்திங்களா, அது யாருக்காவது ஒருவருக்கு நம்ம தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. காக்காவுக்கு கட்டாயமாக சாதம் வைக்கணும். பறவைகளுக்கு நம்ம உணவு கொடுப்பதும் ரொம்ப நல்லது. பசு மாடுக்கு வந்து நம்ம அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க, அல்லது ஒரு செம்பில் தண்ணீர் பிடிச்சி அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஒரு 2-3 கல்லுப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அதில் ஒரு எலுமிச்சங்கண்ணி வைத்து இதை வந்து உங்களுடைய நிலைவாசல் கிட்ட ஜன்னல் ஏதாவது இருந்தால் கூட, அல்லது ஹாலில் ஒரு ஓரமாக, அல்லது நீங்கள் வந்து கிச்சனில் எங்கே வேண்டுமானாலும் இதை வைக்கலாம். இப்படி வைப்பதனால நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ்லாம் இழுத்துடும். ஆனால் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதை நீங்கள் வந்து அமாவாசை தினத்தன்று செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ஒரு 2-3 நாட்கள் கழித்து அந்த தண்ணீரை நம்ம கீழே விட்டுலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த எலுமிச்சங்கண்ணி பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல நம்ம போற்றலாம். அப்படி இல்லைன்னா பூஜை குப்பையுடன் சேர்த்து நம்ம போற்றலாம். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மாலை நேரம் கோலம் போட்டுக்கோங்க, காலை நேரம் கோலம் போடக்கூடாது. அந்த நாள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் நீங்கள் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு குழப்பத்திற்கு உங்களுக்கு வந்து ஆளாக்கி விட்டுரும். அது நமக்கு சரியா தவறா, நமக்கு சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு அதிகப்படியான யோசனை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அமாவாசை தினத்தன்று ஒரு சில முடிவுகள் எடுப்பது தவிர்ப்பது மிக மிக சிறப்புக்குரியதாக இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு கட்டாயமாக போயிட்டு வாங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, முன்னோர்களை வேண்டிக்கோங்க. ஆடி அமாவாசை என்று தர்ப்பணம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். அது வேணுங்கிறவங்க சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் லைக் moon சேனலில் இருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் பதிவு கொடுத்துருக்கேன். அடுத்து நம் முக்கியமாக செய்ய வேண்டியது, பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போயிட்டு நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நம் மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்துட்டு அதை வந்து நம்ம எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா, ஒரு 21 நாட்கள் கழித்து நம்ம எடுக்கலாம். வெள்ளிக்கிழமை தவிர செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்கள் எடுத்து அந்த 1 ரூபாய் நாணயம் 11 நாணயம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ தான் வந்து அவங்களுடைய உண்டியலில் நீங்கள் சேர்த்துட்டு வந்துடலாம். உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும். கடன் இருப்பவர்களாம் செய்து பாருங்கள், தீரும். ஒரு நகை வாங்கணும் அப்படிங்கிறவங்க கூட இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா நகை வாங்குவதற்கான யோகம் அமையும். எல்லாத்திற்குமே இந்த பரிகாரம் நம்ம செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.